அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்து போனவர்களுக்கு நாம் பல சடங்குகளை செய்கிறோம் இல்லையா? ஏதேதோ ஒரு காரணம் கூறி ஏதேதோ ஒரு சடங்குகளை நாம் செய்கிறோம் இல்லையா? அமாவாசை அன்னைக்கு படையல் போடுறோம். இறந்து ஒரு நாலஞ்சு நாள்ல இருந்து அவங்க ஒவ்வொருத்தரா சொந்தக்காரங்க வந்து அந்த பதினாலு பதினாறு நாளைக்கு தினந்தோறும் ஒருவர் அவருக்கு படையல் போடுறாங்க இல்லையா? சரி, பதினாலு பதினாலாவது நாள் காரியம் என்ற ஒரு சடங்கை செய்யறோம் இல்லையா? மாதந்தோறும் பௌர்ணமி, அப்போ மாதந்தோறும் என்ன பண்றோம்? அமாவாசை அன்னைக்கு அவருக்கு படையல் போடுறோம் இல்லையா? ஒரு வருடம் பொறுத்து பார்த்தீங்கன்னா நீங்க அதுக்கு ஒரு சடங்கு, நினைவு நாள் அன்னைக்கு ஒரு சடங்கு செய்யறோம். எத்தனை சடங்குகள்! இதுல சில அமாவாசைக்கு ஆற்றுக்கு போறோம், தர்ப்பணம் கொடுக்குறோம், சிராத்தார்த்தம் கொடுக்குறோம், அன்னதானம் பண்றோம், எள்ளு எள்ளு அரிசி தண்ணி வைக்கிறோம். இப்படி பல சடங்குகளை நீங்கள் செய்து வருகிறீர்கள் இல்லையா? ஆனா இந்த சடங்குகளை எல்லாம் தெரிந்து செய்கிறீர்களா? அதனுடைய முழுமையான செயல்பாடு எப்படி? இப்படிதான் இந்த சடங்குகளை நூறு சதவிகிதம் செய்யணும் ஆனா உங்களுக்கு தெரியுதா? கிடையாது. ஏதோ நம்முடைய தாய் தந்தை செய்திருந்தாங்க, அவங்க தாய் தந்தை செய்திருந்தாங்க, அது போல ஒரு படையல் போட சொன்னாங்க, அப்புறம் விளக்கேற்ற சொன்னாங்க, கற்பூரம் காட்ட சொன்னாங்க, அதுக்கப்பால அந்த படையில நம்மளையே சாப்பிட சொன்னாங்க இல்லையா? சரி, நீங்க அந்த ஆத்துக்கு போய் நீங்க தர்ப்பணம் கொடுக்குறீங்க, சிராத்தாத்தம் பண்றீங்க, ஏதேதோ பண்றீங்கல்ல, அதை செய்கின்றவர் உண்மையிலேயே அதை செய்கின்ற வழிமுறைகள் தெரிந்தவர் தானா? அது உங்களுக்கு தெரியுமா? இல்லைங்க, அவரு காரிய மந்திரம் பூரா அவருக்கு தெரியும், கரைச்சி குடிச்சவர், அதை கரெக்டா பர்ஃபெக்டா செய்வார் அவரு. ஆனு உங்களால கேரண்டி கொடுக்க முடியுமா? ஒரு டாக்டர் இருக்காரு, அவர் டாக்டருங்க, அவரு செய்தா சரியாதான் இருக்கும்னு எந்த நம்பிக்கையில நம்ம சொல்றோம்? அவர் நாலு வருடங்கள் மருத்துவ படிப்பு படித்து இருக்கிறார், மேல ரெண்டு மூணு வருடங்கள் அதில் ஸ்பெஷலைஸ்டா படிச்சிருக்காங்க, அவர்களுக்கு ஒரு சான்றிதழ் இருக்கிறது, அதனால அவங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும். அதனால அந்த மருத்துவரை வைத்து நம்ம அவரிடம் நம்முடைய உடல் நோய்களை சொல்றோம், அவர் மருந்துகள் கொடுத்து நமக்கு தீர்க்கிறார் இல்லையா?
ஒரு பொறியாளர் இருக்கிறார், அவர் வந்து நாலு வருடங்கள் படிக்கிறார். ஒரு கம்ப்யூட்டர் என்ஜினியர் இருக்கிறாங்க, நாலு வருடங்கள் ஐந்து வருடங்கள் படிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சான்றிதழ் இருக்கிறது இல்லையா? அப்ப அவங்கள நம்பி நம்ம போகலாம். ஏன்னா நூறு சதவிகிதம் அவர்கள் அதில் தேர்ச்சி பெற்று இருக்கிறார்கள் இல்லையோ, குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது சதவிகிதமாக அதில் அவர்கள் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். அப்ப நம்ம சடங்குகளை செய்கின்ற அந்த நபர்கள் அவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது, எத்தனை வருஷம் அவர்கள் அனுபவம், அவர்கள் அந்த மந்திரங்களை படித்திருக்கிறார்களா அல்லது அந்த வேதங்களை அவர்கள் படித்திருக்கிறார்களா, எத்தனை ஆண்டுகள் படித்தார்கள், யாரிடம் படித்தார்கள், எந்த ஆசிரமத்தில் அவர்கள் படித்தார்கள், ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. அப்ப அவர் முழுமையா செய்வார் போய் நம்பி செய்றீங்களே, அப்ப இறந்தவர் அவர் செய்கின்ற அந்த சடங்குகளை அவர் ஏற்றுக்கொள்வாரா? ஒரு முழுமையா இல்லை. இன்றைய காலகட்டத்தில் அது முழுமையே கிடையாது. ஏனோ தானோ என்று செய்கிறார்கள். ஒரு ஐந்து சதவிகிதம் கூட அவங்களுக்கு விஷயங்கள் தெரியறதில்லை. ஆனா பணம் ஒன்றை நோக்கமாக அவர்கள் அந்த ஒரு சில நாட்களுக்கு இன்னைக்கு பொழுது என்ன கிடைக்கும் நமக்கு போறாங்க. அவங்கள நம்பி போய் செய்யறோம். ஆனா அந்த சடங்குகளுடைய முழு தாத்தம்பரியம் அந்த இறந்தவருக்கு போய் சேர்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் இன்றைய கண்டுபிடிப்புகள். அப்போ இவ்வாறு நீங்கள் செய்கின்ற சடங்குகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதுதான் மேலும் வெளிவருகின்ற உண்மைகள். என்னன்னா, அவங்க முழுமையா ஒரு சாப்பாடு பசி எடுத்து வராரு, அவருக்கு இலை இலை நிறைய சாப்பாடு போட்டீங்கன்னா தான் அந்த வயிறு நிரம்பினால்தான் அவரால் என்ன பண்ண முடியும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும் இல்லையா? நீங்க கால் வயிறு சோத்தை போட்டுட்டு அவ்வளவுதாங்க போங்கன்னா அந்த வயிறு பசியா இல்ல, திருப்தி அடையல. அப்ப அந்த ஆன்மா சந்தோஷமா இருக்குமா? இல்ல அந்த ஆன்மா உங்களை வாட்டு தான் செய்யுமா? இதெல்லாம் ஏன் நீங்க யோசனை பண்ணி பார்க்கறதே இல்லை, தெரியவில்லை. அந்த ஆன்மா திருப்தி அடையவில்லை. நீங்கள் செய்கின்ற சடங்குகளை முழுமையாக செய்யாத காரணத்தினால் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் எவ்வளவு எவ்வளவு என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால், அந்த ஆன்மா என்ன சொல்லுது, நீங்க சடங்குகள் எல்லாம் செய்யறது விட்டுடுங்க, உங்கள் மனதால் நீங்கள் எண்ணுகின்ற பிரார்த்தனைகள் நூறு சடங்குகளுக்கு சமமானது. ஆயிரம் சடங்கு செய்வதற்கு சமமானது எதுன்னா நீங்கள் மனதால் பிரார்த்தனை செய்வது ஒன்றுதானே தவிர வேறு எதுவும் இல்லை. எல்லாம் நீங்க படையல் போடுறீங்க, எல்லாம் விளக்கேத்துறீங்க, அங்க பிரார்த்தனை பண்றீங்களே, அந்த பிரார்த்தனை முழுமையாக இருக்கிறதா?
கிடையாது. இல்ல நீங்க சிரார்த்தம் கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, எள்ளும் தண்ணியும் கொடுக்கறது, அங்க போய் உங்களை எவ்வளவு நேரம் உட்கார வச்சு அந்த இடத்துல அங்க நீங்க பிரார்த்தனை செய்யறீங்க. அப்ப இறந்து போனவர் நீங்க அங்க சந்தோஷமா இருங்க, அங்க ஆனந்தமா இருங்க, எந்த பிரச்சனை இல்லாத இருங்க, நீங்க நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும். ஏதாவது பிரார்த்தனை செய்யறீங்களா? கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு பாருங்க. கிடையவே கிடையாது. எந்த சடங்கு முடிஞ்சு போச்சு, வந்துட்டேன். இதெல்லாம் அந்த ஆத்மாக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, அந்த ஆத்மாக்கள் திருப்தி அடைவதில்லை. அப்போ பிரார்த்தனை முழுமையாக ஒரு பத்து நிமிடம் அந்த பிரார்த்தனையில் நீங்கள் தொடர்ந்து ஈடுபட்டால் சடங்குகள் கூட செய்ய தேவையில்லை. அவங்க நல்லா இருக்கணும், பிரச்சனை இல்லாத இருக்கணும், அவங்க அங்க அந்த துன்பத்துல இருந்து விடுபடணும். இந்த பிரார்த்தனை இறைவன் கிட்ட நீங்க வைக்கணும். இறைவா, அவர் அந்த துன்பத்திலிருந்து விடுவீங்க, அவர் கஷ்டத்திலிருந்து விடுவீங்க, அவரை நரகத்திலிருந்து வெளியே கொண்டு வாங்க, அவரை மே அடுத்த பிறப்புக்கு நீங்க எடுத்துட்டு போங்க, இறைவா நீங்கள் தயவு செய்து அதுக்கு அருள் புரியுங்க. இப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை முழுமையாக அந்த ஆன்மாக்களுக்கு போய் சேர்கிறது. அந்த ஆன்மாக்கள் மன திருப்தி அடைகிறது, மன அமைதி அடைகிறது, மன சந்தோஷப்படுகிறது. அது சிக்கல்ல இருந்து இன்னல்களிலிருந்து விடுவித்து வெளியே வருகிறது, அடுத்த பிறப்பை நோக்கி போகிறது. இதுதான் ஆன்ம சாந்தி. புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.